ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவின் இனிய பெயரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்றைக்கு திரு அவையானது திருச்சிலுவை மகிமை விழாவை கொண்டாடுகிறது. அவமான சின்னமாகிய சிலுவை இயேசுவின் கரம் பட்டவுடன் புனித சின்னமாக மாறிப்போகிறது. இதை நாம் சிந்திக்க வேண்டும். இயேசுவின் கரம் நம்மீது பட்டாலே நம் பாவங்கள் மன்னிக்கப்படும், நம் நோய்கள் போகும், நம்மிடம் இருக்கிற தீமைகள் விலகும், நாம் புனிதர்களாக மாறிவிடலாம். ஆகவே இயேசுவின் கரம் நம்மை தொடுவதற்கு ஒவ்வொரு நாளும் நாம் திருப்பலிக்கு போனாலே போதும், இயேசு நம்மை தொடுவார். இந்த ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் திருப்பலிக்கு தினந்தோறும் செல்ல வேண்டும். உண்மையிலேயே நற்கருணையிலே இயேசுவின் உயிருள்ள பிரசன்னம் இருக்கிறது என்பதை கத்தோலிக்கர்கள் விசுவசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கொடுக்கப்பட்ட இறைவார்த்தை முதல் வாசகம், இரண்டாவது வாசகம், நற்செய்தி வாசகம், இந்த மூன்று இறைவார்த்தை பகுதியிலிருந்து ஒரு சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் வாசகம் எண்ணிக்கை 21வது அதிகாரம் 4-9 வரை உள்ள வசனங்கள். ஏதோம் நாட்டில் ஓர் என்ற மலையை சுற்றி அவர்கள் செங்கடல் சாலை வழியாக கடக்கிற பொழுது மக்கள் பொறுமையை இழக்கிறார்கள். அப்பொழுது கடவுளுக்கு மோசேக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள். இந்த முணுமுணுப்பு கடவுளுக்கு எதிரானது. இஸ்ராயேல் மக்கள் எப்பொழுதெல்லாம் கடவுளுக்கும் கடவுள் அனுப்பிய அவருடைய பணியாளர் மோசேவுக்கும் எதிராக எப்பொழுதெல்லாம் மக்கள் முணுமுணுக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் கடவுள் அவர்களை தண்டிக்கிறார். ஆக நமக்கு கடவுள் சொல்லுகிறபடி, கடவுள் வழிநடத்துகிறபடி செல்வது என்பது கடினமான ஒன்றுதான். அதனால்தான் இயேசுசாமி சொல்கிறார், இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள். கடவுள் சொல்றதை செய்யறது கஷ்டம்தான். பைபிளை வாசிக்கிறோம், அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். நடைமுறைக்கு ஒத்தே வராதான். அதை நடைமுறையில் கடைபிடிக்கவே முடியாது என்ற சூழ்நிலையில தான் நாம் இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதுக்கு எதிராக இதை போய் இப்படி என்ன, இது எப்படி இப்படி, இதெல்லாம் செய்ய முடியுமா என்று நாம் முணுமுணுக்கிறோம் என்று சொன்னால் அது கடவுளுக்கு கோபத்தை உண்டாக்கும். ஆகவே நமக்கு பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும். கடவுள் நல்லவர், அவர் எது கொடுத்தாலும் நல்லது தான், அவர் எதை செய்ய சொன்னாலும் நம்ம நல்லதுக்கு தான் செய்ய சொல்றாருன்ற அடிப்படை நம்பிக்கை வேண்டும். இரண்டாவது வாசகம் பிலிப்பியர்கள் எழுதப்பட்ட திருமுகம் 2வது அதிகாரம் 6-11 வரை உள்ள வசனங்கள். கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை, அருமையான வசனங்கள்.
அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை விடாமல் பிடித்து கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. மாறாக தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். அன்புக்குரியவர்களே, இந்த இணையான நிலையிலிருந்து இறங்கி வருவது என்பது ஒரு பெரிய கஷ்டம். அதுக்கப்புறம் தம்மையே வெறுமையாக்குங்கிறது அதை விட பெரிய கஷ்டம். சாகா நிலையில் இருக்கிறவர் சாவை ஏற்பது பெரிய கஷ்டம், மிக மிக பெரிய கஷ்டம். அதுவும் சிலுவை சாவு, கொலையாளிகளுக்கு கொடுக்கப்படுகிற சாவு, தீமை செய்கிறவர்களுக்கு கொடுக்கப்படுகிற சாவு தூயவருக்கு கொடுக்கப்படுகிறது. எல்லாம் இவ்வளோ பெரிய கஷ்டம். நினச்சி பாருங்க. கிறிஸ்தவர்கள்னு சொன்னாலே இன்னைக்கு நம்மளாம் கஷ்டம் இல்லாமல் வாழ பார்க்குறோம், துன்பம் இல்லாமல் வாழ பார்க்குறோம், நோகாமல் திருவிழா கொண்டாட பார்க்குறோம், நோன்பு கொண்டாட பார்க்குறோம். ஆக இன்றைக்கு கிறிஸ்துவர்கள் என்று சொன்னாலே நாம் இடுக்கமான வாயில் வழியே நுழைவதற்கு தயாராக இருக்க வேண்டும், துன்பங்களை ஏற்க வேண்டும். அதனால தான் இயேசுசாமி சொல்றார், உலகில் உங்களுக்கு வேதனை உண்டு, என்னை ஏற்றுக்கொண்டால் தானே உங்களையும் ஏற்றுக்கொள்வார்கள். உங்களை புறக்கணிக்கிறது என்றால் அதற்கு முன்பே என்னையும் அது அவர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். ஆக இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கணும். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது மலர்படுக்கை வாழ்க்கை அல்ல. இயேசுசாமி எடுத்துக்கிட்டோம்னா பிறந்தது முதல் சாகிற வரையும் அவர் துன்பங்களை மட்டுமே வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறார். இதை நாம புரிஞ்சுக்கணும். அப்படி துன்பங்களை ஏற்றுக்கொண்டதால் மட்டுமே கடவுள் நமக்கு மீட்பை கொடுக்க முடிந்தது. எந்த மரத்தினால் பிசாசு மனிதர்களை ஏமாற்றி பாவத்தில் விழ செய்ததோ அதே மரத்தால் இயேசு துன்பங்களை ஏற்றுக்கொண்டு சாத்தானை ஜெயிக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய கஷ்டம் என்னன்னா வசதி வாய்ப்புகளை குறைத்து கொண்டு வாழ்வது. இந்த கம்ஃபோர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரவே நம்ம பயந்துக்கிறோம். கஷ்டப்படுறதுக்கு நம்ம இஷ்டப்படுறதில்லை. துன்பங்கள் வழியாகவே மீட்பு. இயேசு ஆண்டவர் துன்பங்கள் வழியாகவே கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்கிறார். கஷ்டம்தான், கஷ்டம்தான். கடவுள் சொல்றதை செய்யறது கஷ்டம்தான். ஆனாலும் இயேசு செய்தார். அதனால தான் சொல்றார், என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் நான் செய்யும் செயல்களையும் செய்வர், என அவற்றை விட பெரியவற்றையும் செய்வர். இயேசு சாமி மேல நமக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நிச்சயமா நம்மளால அவர் சொன்னது எல்லாவற்றையும் செய்ய முடியும். அன்புக்குரிய அதைத்தான் நற்செய்தி வாசகம், யோவான் நற்செய்தி 3வது அதிகாரம் 13-17 வரை உள்ள வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். ஆக நம்மெல்லாம் கடவுள் இயேசு சாமி மேல நம்பிக்கை வைக்கணும். அந்த நம்பிக்கையால தான் கடவுள் நம்மை அவருக்கு ஏற்புடையவராக்குவார். இன்னைக்கு நம்ம கடவுள் சொல்றதெல்லாம் உண்மை, கடவுள் சொல்றதெல்லாம் நல்லதுக்குத்தான்னு நம்பணும். அதை நம்பினோமா தான் அவர் சொல்றதை நம்ம செய்வோம். அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்பிட்டோம்னா அது கஷ்டமாக இருந்தாலும், அது நம்ம நடைமுறைக்கு எதிராக இருந்தாலும் அதை நாம் செய்வோம். அன்புக்குரியவர்களே, கடவுள் மீது நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோமா? உயிருள்ள இறை ஆண்டவர் இயேசுவினுடைய பிரசன்னமாக இருக்கிற நற்கருணையை நாம் நம்புகிறோமா? ஆண்டவருடைய உயிருள்ள பிரசன்னம் இருக்கிற இறைவார்த்தையை நாம் நம்புகிறோமா? தூய ஆவியை நாம் நம்புகிறோமா? வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற இறை வார்த்தையை நாம் படிக்கிறோம். யோவான் நற்செய்தி முதல் அதிகாரத்திலே நாம் படிக்கிறோம். ஆக வார்த்தை, இந்த வார்த்தை தூய ஆவியானவரால் மனிதராக பிறக்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு எதை எதையோ நம்புகிறோம். இயேசுவின் உயிருள்ள பிரசன்னம் இருக்கிற இந்த மூன்று காரியங்களை நாம் நம்புகிறோமா? இப்படி நம்புகிறவர்களுக்காகத்தான் கடவுள் தன் மகனை கொடுக்கிறார், நம்பாதவர்களுக்காக அல்ல. மார்க்கு நற்செய்தி 16வது அதிகாரத்தில் படிக்கிறோம். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கை கொள்ளாதோரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இஸ்ராயேல் மக்கள் கடவுளை நம்பாததால் பொறுமை இழந்தனர். எங்கு நம்பிக்கை இருக்கிறதோ அங்கு பொறுமை இருக்கும். கடவுள் காப்பாற்றுவார், கடவுள் நல்லது செய்வார், கடவுள் நமக்கு நல்லதைத்தான் சொல்லுகிறார் என்ற நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டுமே பொறுமையோடு கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவார்கள். இல்லை என்று சொன்னால் இஸ்ராயேல் மக்களை போல ஒரு சின்ன துன்பம் வந்துட்டா கூட, என்ன கடவுள் இருக்கிறாரா, என்ன பண்றார், நான் கோயிலுக்கு ரெகுலராக போகிறேன், நான் ஜெபம் பண்ணுறேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்று புலம்புவோம், கடவுளுக்கு எதிராக முணுமுணுப்போம். அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கஷ்டம் வந்தோடனே கடவுள் இல்லைன்றாங்க. கடவுள் எங்கே இருக்கிறார், எனக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டம் வருது? அன்புக்குரியவர்களே, இயேசு அப்படி சொல்லவில்லையே. கிறிஸ்தவன் யார் வேணாலும் இப்படி சொல்லலாம், ஆனால் கிறிஸ்தவன் இப்படி சொல்லக்கூடாது. கடவுள் இருக்கிறாரா, கடவுள் இருந்தால் எனக்கு எதுக்கு இந்த கஷ்டம் வருது? கிடையாது. நீ கடவுளோடு இருந்தால் உனக்கு கஷ்டம் வரும். ஏன்னா இந்த உலகம் கடவுளுக்கு எதிராக போய் கொண்டிருக்கிறது. ஆக நீ உலகத்துக்கு எதிராக போகும்போது கண்டிப்பாக உலகத்தால் உனக்கு கஷ்டம் வரத்தான் செய்யும்.
இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ கற்று, நிச்சயம் இந்த துன்பங்களிலிருந்து கடவுள் என்னை மீட்பார், நிச்சயம் கடவுள் என்னை மீட்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறவர்கள் எல்லா துன்பங்களையும் சகித்து கொள்வார்கள், பொறுத்து கொள்வார்கள். சகித்து கொள்றதில்ல, பொறுத்து கொள்வார்கள். கடவுள் நிச்சயம் என்னை காப்பாற்றுவார், இதுவும் கடந்து போகும் என்று தைரியமாக இருப்பார்கள். ஆக இந்த நம்பிக்கையை யார் நமக்கு கொடுப்பது? இந்த பொறுமையை யார் நமக்கு கொடுப்பது? ஒருவரால் மட்டுமே முடியும். அவர்தான் தூய ஆவியார். தூய ஆவியின் கனிகளில் பொறுமையும் நம்பிக்கையும் நிறைந்திருக்கிறது. ஆக அன்புக்குரியவர்களே, நாம் தூய ஆவியாரை பெற்றுக்கொண்டு வாழ்கிற பொழுதுதான் நம்பிக்கையோடு இருப்போம், பொறுமையோடு இருப்போம். ஆக இந்த நம்பிக்கையும் பொறுமையும் தான் கடவுளிடமிருந்து நமக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். அதான் அன்னை மரியாளை கூட எலிசபெத் அம்மாள் இப்படியாக வாழ்த்துகிறார். ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என நம்பிய மரியே, நீர் பேறு பெற்றவர், பொறுமையோடு காத்திருக்கிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, மனம் மாறுங்கள், தூய ஆவியாரை பெற்றுக்கொள்ளுங்கள், பொறுமையும் நம்பிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை நம்புங்கள். ஆண்டவர் வாக்கு மாறாதவர். அவர் விடுத்த அழைப்பையும் கொடுத்த கொடைகளையும் அவர் திரும்ப பெற்றுக்கொள்ளவே மாட்டார். அவர் ஒரு முறை சொல்லிட்டார்னா அந்த நன்மைகளை அவர் திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டார். தீமைகளை வேணாம் பெற்றுக்கொள்வார், தண்டிக்கிறேன்னு சொல்லுவார், அழிக்கிறேன்னு சொல்லுவார். ஆனால் அவர் மனசை மாற்றிக்குவார். ஆனால் நன்மை செய்வதை ஒரு நாளும் அவர் மாற்றிக்கொள்ளவே மாட்டார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இதை நாம் நம்ப வேண்டும். ஆகவே ஆண்டவர் எதை கொடுத்தாலும் நம்ம வாங்கிக்கணும், ஆண்டவர் எதை சொன்னாலும் நம்ம செய்யணும். ஏன்னா அவர் நமக்கு எதை கொடுத்தாலும் நல்லதுக்கு தான், எதை சொன்னாலும் நம்ம நல்லதுக்கு தான் என்று நாம் நம்பி வாழ வேண்டும். ஆகவே அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் அருமையான காரியங்களை கொடுக்கிறார். கஷ்டம்தான், சிலுவை தான். அதனால்தான் இயேசுசாமி சொல்றார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை நாள்தோறும் சுமந்து கொண்டு என்னை பின் செல்லட்டும். அப்படி பின் செல்ல விரும்பாதவர் என் சீடராயிருக்க முடியாது என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருந்தால், கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருந்தால், உண்மையாகவே கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, தூய ஆவியை பெற்றவர்களால் மட்டுமே கடவுளுக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்ள முடியும். கடவுளுக்காக, கடவுளுடைய வார்த்தைக்காக துன்பங்களை ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் கொடுக்க முடியும். ஆகவே மனம் மாறுங்கள், தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், ஆண்டவரை நம்புங்கள், பொறுமையோடு காத்திருங்கள். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.